வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் பிஞ்சி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பிகை உடனுறை அருள்மிகு தேவேந்திர ஈஸ்வரர் திருக்கோயில் நிகழும் வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/4/2025 அன்று புதன்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல அபிஷேக விழாக்கள் நடைபெற்று வந்தன. இன்று இறுதி நாளான இன்று, நிறைவு நாளான இன்று மண்டல அபிஷேகம் நிறைவு விழாவை முன்னிட்டு காலையில் கோயில் வளாகத்திலுள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரை கோவில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும், குறிப்பாக விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், வள்ளியம்மை, தெய்வயானை மற்றும் அருள்மிகு தேவேந்திர ஈஸ்வரர் பூஜிக்கப்பட்ட புனித நீரை ஊற்றி 48ஆம் நாள் மண்டலாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு முன்பாக யாகசாலை, கலச பூஜை போன்ற சிறப்பான பூஜைகள் நடைபெற்று இந்த கலசம் கொண்டு வந்து அருள்மிகு தேவேந்திர ஈஸ்வரருக்கு சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டன. பின்பு அலங்காரம், மகா தீபாராதனை, மகா அலங்காரம் நடந்து முடிந்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பக்தி பாடலுடன் இன்னிசை கச்சேரி வெகு விமர்சையாக நடந்து முடிந்தது. பக்தி செய்திக்காக பிஞ்சியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பிகை உடனுறை அருள்மிகு தேவேந்திர ஈஸ்வரர் திருக்கோயிலில் இன்று 48ஆம் நாள் விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
அனைவருக்கும் நன்றி.
ஆலயத்தில் அண்ணனை கேட்டு உத்தரவு வாங்கி இந்த ஆலயத்தை வந்து அவங்க சிறப்பாக பாடியிருக்காங்க. அடுத்த வருஷம் நம்ம ஆலயத்தில் பாடுவாங்க கண்டிப்பாக.
மடியிலே அன்புடனே தவழுகிறேன் பாரத தாய் மடியிலே.
நவல்பூருக்கு வந்திருக்கோங்க. இங்கே ராணிப்பேட்டைக்கு தான்.